நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இளநிலை மற்றும் முதுநிலை மருத்துவ இடங்களை அதிகரிக்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த நடவடிக்கை மருத்துவ கல்வி உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதுடன் சுகாதார திட்டங்களையும் ஊக்குவிக்கும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாட்டின் அனைத்து இடங்களிலும் திறமை வாய்ந்த மருத்துவர்கள் இருப்பதை இந்த நடவடிக்கை உறுதி செய்யும் என்று கூறியுள்ளார். பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவைக் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களிடம் விளக்கினார். அப்போது ரயில்வே ஊழியர்கள் 10,91,000 பேருக்கு 78 நாள் ஊதியம் போனஸாக வழங்கப்படும் என்றும் இதற்காக மத்திய அமைச்சரவை 1865 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செய்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பீகாரில் சுமார் 78 கிலோமீட்டர் தொலைவுக்கு 3822 கோடி ரூபாய் மதிப்பில் 4 வழி தேசிய நெடுஞ்சாலை அமைக்கவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். பிரபல கன்னட எழுத்தாளர் எஸ்.எல். பைரப்பா மறைவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளரான எஸ்.எல். பைரப்பா உடல்நலக் குறைவின் காரணமாக பெங்களூருவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று அவரது உயிர் பிரிந்தது. அவருக்கு வயது 94. மறைந்த எழுத்தாளர் எஸ்.எல். பைரப்பாவிற்கு பல்வேறு தலைவர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் கன்னட இலக்கியங்களின் மேம்பாட்டிற்காக பெரும்பாடுபட்டவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். இலக்கியம், சிந்தனை, கலாச்சாரம் உள்ளிட்ட துறைகளில் அவரது பங்களிப்பை நாடு என்றும் நினைவு கூறும் என்றும் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மனசாட்சியை தூண்டி இந்தியாவின் ஆன்மாவை ஆழமாக ஆராய்ந்த ஒரு உயர்ந்த தலைவரை இழந்துவிட்டோம் என்று தெரிவித்துள்ளார். காலத்தால் அழியாத சிந்தனையாளரான அவரது எழுத்துக்கள் இளம் தலைமுறையினை சிந்திக்கவும் கேள்வி கேட்கவும் தூண்டியது என்று புகழாரம் சூட்டியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் சமூக பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முனைப்பு காட்டியதோடு தமது இலக்கிய அறிவாற்றலை கொண்டு இந்திய பாரம்பரியத்தை 60 ஆண்டுகளாக உயர்த்தி பிடித்தவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். கடந்த 2023ஆம் ஆண்டு அவருக்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவித்ததையும் அமித்ஷா நினைவு கூர்ந்துள்ளார். திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் ஒரு கல்லூரி கூட திறக்கப்படவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை மீட்போம், தமிழகத்தை காப்போம் எழுச்சி பயணத்தின் ஒரு பகுதியாக கூடலூரில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், முந்தைய அஇஅதிமுக ஆட்சியில் 10 ஆண்டுகளில் 67 கல்லூரிகளும் ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவமனைகளும் திறக்கப்பட்டதை நினைவு கூர்ந்தார். ஆனால் திமுக ஆட்சியில் ஒரு கல்லூரி கூட திறக்கப்படவில்லை என்றும் திமுக கூட்டணி கட்சிகளை அடிமை போல் நடத்துவதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். CSIR நிறுவன தினத்தை முன்னிட்டு CSIR ஆய்வகங்களை பொதுமக்கள் பார்வையிடலாம் என்று சென்னை தரமணியில் உள்ள கட்டமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குநர் ஆனந்தவல்லி தெரிவித்துள்ளார். இதுகுறித்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர் கட்டமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் செயல்பாடுகளை விரிவாக விளக்கினார். மேலும் ஆராய்ச்சிக்காக அமைக்கப்பட்ட முக்கிய வசதிகள், ஆராய்ச்சி திட்டங்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள் ஆகியவை பிற துறைகளுக்கு எவ்வாறு பங்களிக்கின்றன என்பதையும் விவரித்தார். அத்துடன் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஆராய்ச்சி கூடங்களை பொதுமக்கள் மற்றும் ஊடகங்கள் வரும் செப்டம்பர் 26ஆம் தேதி நேரடியாக வருகை தந்து பார்வையிட்டு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப திறன்களை நேரடியாக அறிந்து கொள்ளுமாறு அவர் அழைப்பு விடுத்தார்.
இந்தியாவின் அனைத்து பகுதிகளுக்குமான வளர்ச்சிக்கு திறன் பயிற்சி முக்கியமான தேவை என்று மத்திய திறன் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி வலியுறுத்தியுள்ளார். மத்திய திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தேசிய தொழிற்கல்வி மற்றும் பயிற்சி கவுன்சில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தோடு இணைந்து தென் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கான திறன் மேம்பாடு மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தது. அண்ணா சாலையில் உள்ள சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் கூட்டரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி காணொலி மூலம் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். அப்போது இதுபோன்ற பிராந்திய அளவிலான பயிற்சி பட்டறைகளை அதிக அளவில் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். டிடி தமிழ் செய்திகளுக்கு பேட்டியளித்த தேசிய தொழிற்கல்வி மற்றும் பயிற்சி கவுன்சிலின் நிர்வாக உறுப்பினர் டாக்டர் வினிதா அகர்வால், வலுவான தொழிற்கல்வி சூழல் அமைப்பை உருவாக்க பள்ளி மற்றும் உயர்கல்வி அமைப்புகளில் தொழிற்கல்வி பயிற்சிகளை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அமெரிக்காவோடு அணுசக்தி பேச்சுவார்த்தை நடத்துவது ஈரான் மக்களின் நலனுக்கு எதிரானதாக இருக்கும் என்று ஈரான் உச்சத்தலைவர் அலி காமினி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதேபோன்று பேச்சுவார்த்தைகள் ஈரானுக்கு பெரும் இழப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அவற்றில் சில ஈடு செய்ய முடியாதவை என்றும் அவர் மேலும் எச்சரிக்கை விடுத்தார். அமெரிக்க அணுகுமுறையை விமர்சித்த கமேனி, ஈரானின் அணுசக்தி நடவடிக்கைகள் மற்றும் யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்தி அதன் மூலம் அமெரிக்கா ஏற்கனவே பேச்சுவார்த்தையின் முடிவை தீர்மானித்துள்ளது என்று கூறினார். அத்தகைய அணுகுமுறை உண்மையான பேச்சுவார்த்தைகளை உருவாக்கவில்லை என்றும் மாறாக அது கட்டளையிடுவதற்கும் திணிப்பதற்கும் சமம் என்றும் அலி காமினி வலியுறுத்தினார். இந்திய பெருங்கடற் பிராந்தியத்தில் பாரம்பரிய மற்றும் பாரம்பரியமற்ற சவால்களை கையாள்வதில் கூட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இலங்கை பிரதமர் ஹரணி அமரசூரிய அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கையில் நடைபெற்று வரும் சர்வதேச கடல்சார் காலே 12வது உரையாடலில் பேசிய இலங்கை பிரதமர், கடல்வழி சுதந்திரத்தை பேணுவதற்கும் சர்வதேச சட்டத்தை பின்பற்றுவதற்கும் தகவல் பகிர்வு, கடற்படைகள் மற்றும் கடலோர காவல்படையினரிடையே ஒருங்கிணைப்பு மற்றும் நம்பிக்கையை வளர்ப்பதற்கான நடவடிக்கைகள் தேவை என்று வலியுறுத்தினார்.